வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு மற்றும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியில் இலங்கையை ஒட்டி நகர இருக்கக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் கடலோர பகுதி, அதாவது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் தொடர்ந்து காற்றை கொடுத்து கொண்டிருந்தாலும் மேலும் தொடர செய்ய போகிறது. இருந்தாலும் இந்த காற்று முப்பதாம் தேதி வரைக்கும் தான். முப்பத்தி ஓராம் தேதி இந்த காற்று தீவிரம் குறைந்துவிடும். முப்பதாம் தேதி வரைக்கும் தான் அந்த காற்று சுழற்சியானது மூன்றாக பிரிந்து குமரிக்கடல் நோக்கி மட்டுமே ஒட்டுமொத்தமாக குவிக்கக்கூடிய காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பிரியும் என்பதனால, தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வழியாக வட இந்திய நிலப்பகுதி நோக்கி பயணிக்கும் என்பதனால குமரி கடற்பகுதிகளில், மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்று முப்பத்தி ஒன்னுல இருந்து ஒரு ஐந்தாம் தேதி வரை இருக்காது. தற்பொழுது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மட்டும் விட்டு விட்டு வீசும் காற்று, அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது இருபத்தி நான்கு மணி நேரமும் வீசவில்லை. விசைப்படகுல மீன் பிடிக்கலாம், ஆனால் எடை குறைந்த படகுல மீன்பிடித்திலிருந்து சவாலாக இருக்கிறது. அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும். இந்த காற்று முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான், முப்பதாம் தேதி வரைக்கும் தான் வச்சுக்க. முப்பத்தி ஓராம் தேதி நீங்க கடலுக்குள்ள போகலாம். முப்பத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டிலே மழை இருந்தாலும் கடலில் மழை இருந்தாலும் காற்று என்பது ஒரு ஒட்டுமொத்தமாக மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக பயணிக்காமல் பிரிக்கப்படுகின்ற காரணத்தினாலே முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஐந்து தேதி வரைக்கும், ஐந்தாம் தேதி வரைக்கும் அச்சமின்றி மீன்பிடிப்பதற்கு குமரிக்கடலை வாய்ப்பு வழங்கும். ஆனாலும் இடையிடையே காற்று ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருந்துச்சு, இப்பெல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சா குறைஞ்சிருச்சு. விட்டு விட்டு வீசும் காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் நாற்பத்தைந்தாக குறைந்து விட்டது. சில நேரங்களில் இல்லாமல் இருக்கிறது. எப்பொழுதாவது அந்த நாற்பத்தைந்து என்பது இருக்கிறது. அதுவும் முப்பதாம் தேதி வரைக்கும், முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை இடைவெளி. அதுலேயும் கூட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று எப்போதாவது இருக்கலாம். ஆக அது வந்து பெரிய படகுக்கு சரக்கு போக்குவரத்துக்கெல்லாம் எந்தவித இடையூறும் இருக்காது.
தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனை இருக்காது. விட்டு விட்டு வீசும் காற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும் இருக்கும். அந்த எப்பொழுதாவதும் அதுவும் புரிகிறது. அதனால் அச்சம் இல்லை, அச்சப்பட வேண்டாம். மீண்டும் ஆறாம் தேதி ஒரு காற்று சுழற்சி வரப்போகிறது. ஆறாம் தேதிக்கு மதியத்துக்கு பிறகு மாலையிலிருந்து ஆறு ஏழு எட்டு மீண்டும் ஒரு காற்று ஒரு ஐம்பத்தஞ்சா மாறலாம். அந்த காற்று தரையேறி பாலக்காட்டு கணவாய் வழியாக அரபிக்கடல் கூட போகும். ஏன்னா காற்று சுழற்சி கொஞ்சம் வலுவானது. ஆனால் மழை மேகங்களை உண்டு பண்ணும் அளவிற்கு அதோட போக்கில், அதாவது ரொம்ப வேகமாக அடித்தாலும் காற்று மழை இருக்காது. வேகமாக அடித்த வெப்பத்தால் லேசாகி மேலிருந்த காற்று வேகமாக லட்சத்தீவு ஓடிடும். நாகப்பட்டினத்தில் வெப்பமடைஞ்ச காற்று மிக மெல்ல நகர்ந்தால் தான் வெப்பமடையும். மிக வெள்ள மெ மெல்ல போனாதான் அது உள் மாவட்டங்களில் ஓரளவுக்கு தேக்கப்படும், குவிக்கப்படும், குவிதல் ஏற்படும், மழையெல்லாம் ஏற்படும். வேகமாக போனிச்சுன்னா வெப்பமடைந்த உடனேயே வெளியாயிடும். அதனால் வேகமாக அடித்தாலும் அது இதமான வெப்பநிலையை மட்டுமே கொடுக்கும். ஆனால் காற்று ஏழு எட்டு தேதிகளில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கணவாயில் காற்று பகுதிங்கிறது எது? கிழக்கிருந்து காற்று வந்தால் காற்று பகுதி என்பது பாலக்காடு. அதே போல் ஆரியங்காவு, புனலூர், இதுதான் காற்று பகுதி. ஆரல்வாய் மொழியிலிருந்து நுழையக்கூடியது நாகர்கோவில், வடசேரி, தக்கலை, இதுதான் காற்று பகுதி. புரியுதுங்களா? நாகர்கோவில், சுசீந்திரம், இதுதான் காற்று பகுதி. ஆக இந்த காற்று பகுதியில் ஏழு எட்டு தேதிகளில் காற்று இருக்கும். தரையில் கூட புயல் அல்ல, சாதாரணமாக மழையை உருவாக்க முடியாத ஒரு இலைகள் அசைக்கக்கூடிய காற்று ஏழு எட்டு தேதிகளில் இருக்கும். அந்த நேரத்தில் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆக ஏழு எட்டு தேதிகளில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஏழு எட்டு ஏழு எட்டு பிப்ரவரி. ஆக அதற்கு முன் பெரிய அளவில் அச்சுறுத்தும் காற்று இல்லை. ஆனால் முப்பதாம் தேதி வரைக்கும் லேசான காற்று இருக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா. முப்பத்தி ஒன்றிலிருந்து ஐந்தாம் தேதி வரை காற்று வாய்ப்பில்லை, இடைவெளி, மீன் பிடிக்கலாம். ஆனால் அவ்வப்பொழுது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று எப்பொழுதாவது ஒரு முறை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். தெற்கு மன்னார் வளைகுடாவில் அது ஏழு எட்டு தேதிகளில் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். ஏழு எட்டு ஒன்பது பத்துலேயும் இருக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் இப்பொழுது காற்று எச்சரிக்கை. அடுத்தபடியாக மழையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி நதிகளில் வெள்ளப்பெருக்கு, ரெண்டு உயிர் பலியை கூட ஆற்றில் வெள்ள இருவரை அடித்து சென்றது. இப்படி அணைகள் திறப்பின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த நிலையில் மீண்டும் மழைப்பொழிவு இன்றைக்கு தென் இலங்கையில் தொடங்க போகிறது. ஹம்மந்தோட்டா மற்றும் கல்முனை இந்த பகுதிகளில் தென்கிழக்கு இலங்கை, தென் இலங்கையில் இன்றைக்கு மழை தொடங்குது. நாளை தெற்கு அரை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிறோம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அனுராதபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள். நாளைய மறுதினம் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, புத்தளம், தலைமன்னார், வவுனியா மற்றும் கிளிநொச்சி பெரும்பாலான வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளுக்கும் முப்பதாம் தேதி மழை.
ஆக முப்பதாம் தேதி வருகின்ற மழை, இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்னிலங்கையில் தெற்கு பாதியில மழை, இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி தென்கோடியில் மட்டும் மழை. ஆக இருபத்தி எட்டாம் தேதி தென்கோடி மழை. அதனால இன்றைக்குள் தென்னிலங்கை மற்றும் தெற்கு மத்திய பகுதி இதெல்லாம் அறுவடையை விரைந்து முடித்திருங்க. முப்பதாம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை இருக்கு. முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் ஒரு நான்கு நாட்களுக்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுல முப்பது முப்பத்தி ஒன்று கனமழை வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்பது தென்னிலங்கை தெற்கு அரைப்பகுதியில் கனமழை வாய்ப்பு இருக்கு. இதை கருத்தில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். சரி, அதுக்கப்புறம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இடைவெளி கொடுக்கும். ரெண்டாம் தேதிக்கு பிறகு இடைவெளி மூணு நாலு ஐந்து, இந்த மூன்று நாள் மட்டும்தாங்க இடைவெளி. மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று நாள் இடைவெளி இருக்கு. ஆறாம் தேதி அடுத்த காற்று சுழற்சி வரப்போகிறது. ஏழாம் தேதி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அந்த தென்னீர் தெற்கு டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டுக்கு ஏழு எட்டு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு ஆறாம் தேதியே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிக்கு அப்புறம் ஆறு ஏழு எட்டு தேதிகளில் இலங்கைக்கு மழை இருக்கு. ஆறு ஏழு எட்டு தேதிகளில் இலங்கைக்கு பெரும்பாலான பகுதிகளில் ஆறு ஏழு எட்டு தேதி கண்டிப்பாக ஏழாம் தேதி பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக ஆறு ஏழு எட்டு தேதி மழைப்பொழிவை கவனத்தில் கொண்டு அறுவடையை திட்டமிட்டு முடித்திடுங்கள். இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். இடையூறுகள் மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதை அறிந்து உங்களுடைய அனைத்து பணியையும் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து விவசாயம் செய்திட வேண்டும். நம்முடைய வானிலை ஆய்வறிக்கையை பிற மக்களுக்கும் எடுத்து செல்லுங்கள். இலங்கையில் அனைத்து பகுதிகளுக்கும் பிற விவசாயிகளுக்கு இது உதவியாக இருக்கும். இப்படி பிப்ரவரி மார்ச்சிலும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை தூறல் சாரல் மழையெல்லாம் இருக்கிறது. ஏப்ரல் மேல கனமழை இருக்கிறது. நீண்டகால அறிக்கையில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதுதான், எந்த மாற்றமும் இல்லை என்பதை தெரியப்படுத்தி வானிலையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.